அன்பிற்குரிய நண்பர்களே, திரு அண்ணாமலை என்கிற அரசியல்வாதியை பற்றிய ஒரு பதிவுதான் இது. அநேகமாக இனி ஒரு பதிவு அவரை பற்றி வெளியிட வேண்டி இருக்காது என்றே நான் கருதுகிறேன். ஒரு 7-8 பதிவுகள் வெளியிட்டிருப்பேன். அவரை பற்றி நல்லது கெட்டது இரண்டையும் என் கண்களில் பட்டது அலசி ஆராய்ந்திருக்கிறேன். இதுவும் கிட்டத்தட்ட அப்படித்தான் என்றாலும் அவருக்கு ஒரு யோசனையை ஆலோசனையை அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்கிறது என்று நான் கருதுவதால் அதை சொல்ல இதை பயன்படுத்திக் கொள்கிறேன். அலட்சியம் வேண்டாம் அண்ணாமலை அவர்களே என்கிற தலைப்பில் இது பதிவு செய்கிறேன். தேர்தல் மிக நெருங்கிவிட்டது. யார் கூட்டணி, யார் மாற்றணி, யார் தனியாக நிற்பார்கள் என்பதையெல்லாம் வேறு. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் இந்த என்னுடைய பதிவினுடைய பின்னணி அல்லது நோக்கம் அல்லது கேள்வி. இதுவரை நீங்கள் ஆற்றியிருக்கிற பணி உங்களை ஒரு நல்ல பேச்சாளராக, எதையும் புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு திறம் படைத்தவராக, எதையும் கையாளுகிற அளவுக்கு எவ்வளவு கடினமாக விஷயமாக இருந்தாலும் அந்த கடினமான பொருளை எளிதாக கையாளுகிற திறமை படைத்தவராக மக்கள் மத்தியிலே உங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. நானும் அப்படி புரிந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மாவட்ட அளவில் ஒரு பொறுப்பில் இருந்தவர்கள் ஒரு பணியில் IPS அல்லது IAS ஆக இருந்தவர்கள் அவர்கள் அரசியலுக்கு வருவார்களேயானால் அநேகமாக அவர்களால் சோபிக்க முடியாத காரணம், அவர்கள் பழகிய நடைமுறைகள் வேறு, அரசியலில் இருக்கிற நடைமுறைகள் வேறு. நீங்கள் மிக நிச்சயமாக அந்த இரண்டு பரீட்சைகளிலும் 100க்கு 100 தேறிவிட்டீர்கள். சில சில தவறுகள் இருக்கத்தான் செய்கின்றன, சரியாகிவிடும் என்று நம்புகிறேன்.
ஒரு 90% நீங்கள் அந்த தவறுகளை தாண்டி வந்துவிட்டீர்கள். இது ஒரு மாபெரும் சாதனை என்று என்னால் மிக நிச்சயமாக சொல்ல முடியும். ஆனால் திரு அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியம் வேண்டாம் என்ற தலைப்பில் உங்களுக்கு நான் அறிவுரை சொல்லுவதாக தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோளாக இதை சொல்லுவதாக தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கட்சி ஜெயிக்கும் என்னால் சொல்ல முடியாது. நான் பல தொலைக்காட்சிகளில் சொல்லியிருக்கிற கருத்து ஏற்றுக்கொள்வார்கள், இல்லை என்பது வேறு. 40 தொகுதி பாண்டிச்சேரியை சேர்த்து பாஜக பாண்டிச்சேரியில் பாஜகவினுடைய பலம் என்பதை அல்லாமல் அங்கிருக்கிற முதலமைச்சர் திரு ரங்கசாமி எனக்கு ஓரளவுக்கு அவர் அறிமுகமானவர். அவருக்கு இருக்கிற தனி செல்வாக்கின் காரணமாக அங்கு பாஜக அல்லது அவர்களுடைய அணி ஜெயிக்கும் என்று நான் கருதுகிறேன். மற்றபடி என்னை மன்னித்து விடுங்கள். தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் எது ஜெயிக்கும் என்று என்னால் சொல்ல இயலவில்லை. நான் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு கணிப்பு, ஒருவேளை திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் எங்கு நின்றாலும், சென்னையில் நின்றாலும் சரி, வெற்றி பெறுவார். அவருக்கு இருக்கிற இன்றைய செல்வாக்கு, அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற முறை, செய்திருக்கிற காரியங்கள் தவறும் இருக்கிறது. ஆனால் தவறை விட அவர் நல்லது செய்திருக்கிறார். இதுவரை 10 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டு எந்த ஊழல் குற்றச்சாட்டிலும் தனிப்பட்ட முறையில் அவர் சிக்கவில்லை என்பது அநேகமாக உலகத் தலைவர்களில் அவருக்கு இருக்கிற ஸ்பெஷல் மரியாதை என்று நான் கருதுகிறேன். ஜவஹர்லால் நேருவின் மீது கூட ஊழல் செய்தார் என்று இல்லாவிட்டாலும் கூட ஊழல் செய்தவர்களை காப்பாற்ற முயன்றார் என்று குற்றச்சாட்டு எழுந்ததுண்டு. இப்போது நான் அதை பற்றி விரிவாக பேச விரும்பவில்லை. அது தலைப்பும் அல்ல, அவசியமும் இல்லை. லால் பகதூர் சாஸ்திரி போன்றவர்கள் மிக குறைந்த காலம். எனவே என்னால் அது அவரை நல்ல தலைவர், தவறு ஏதும் செய்யாத தலைவர். ஆனால் ஒரு 10 ஆண்டு காலம் என்பது மிகப்பெரிய விஷயம். திரு காங்கிரசினுடைய 10 ஆண்டு காலம் பிரதம அமைச்சர் பதவியை வகித்த மன்மோகன் சிங்கிற்கும் எந்த கெட்ட பெயரிலும் அவர் சிக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் மோடியைப் போல் பெரும்பான்மையும் தைரியமும் இல்லாத காரணத்தால் பல நேரங்களில் அவர் ஒதுங்கி ஓரமாய் நின்று கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. சிலர் அவர் மந்திரி சபை சகாக்கள் செய்கிற ஊழலை கண்டும் காணாமல் காதில் விழவில்லை என்கிற அளவில் செவிடனாயிருக்க வேண்டிய சூழ்நிலையின் கைதியாக இருந்தார். எனவே அநேகமாக திரு மோடி சாதனையை இதுவரை எந்த இந்திய தலைவர்களும் முறியடிக்கவில்லை. எனவே அவர் எங்கு நின்றாலும் வெல்வார். ஒரு முஸ்லீம் தொகுதியில் போட்டால் கூட வெல்லுவார் என்பது என்னுடைய மிக பணிவான கணிப்பு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த திரு ஜெய்சங்கர் அவர்களோ அல்லது மத்திய ஃபைனான்ஸ் அமைச்சரோ தமிழ்நாட்டில் நிற்கலாம் என்கிற பேச்சு அடிபடுகிறது. என்ன நடக்கும் என்று உறுதியாக என்னால் கணிக்க இயலவில்லை. அதை தாண்டி ஒரு மனிதர் நீங்கள் வெல்லுவீர்கள் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் நீங்கள் 2024 பாராளுமன்ற தேர்தலில் நின்றால் மிக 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 அதிகமான வாக்குகளை பெறுவீர்கள். அநேகமாக தமிழ்நாட்டில் மிக அதிகமான வாக்குகள் வாங்குகிற பாரதிய ஜனதா வேட்பாளர் நீங்களாகத்தான் இருக்க முடியும். நீங்கள் உங்களை வடிவமைத்து கொண்டிருக்கிற முறை, மக்களை அணுகுகிற முறை, அதன் காரணமாக இது நிகழும், நிகழ வேண்டும் என்று என்னுடைய பணிவான கணிப்புகளையும் தாண்டி இறைவனை நம்பிக்கையோடு பிரார்த்திக்கிறேன். உங்கள் ஆதரவாளர்கள் ஒரு 1000 பேர் இதற்காகவே காத்து கொண்டு என்னை திட்டுவார்கள். அடுத்தவர்கள் திட்டுவதை பற்றி கவலைப்பட்டால் பொது வாழ்க்கையில் எந்த கருத்துக்களும் சொல்லக்கூடாது. நான் உங்கள் விரோதி இல்லை, உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறவன் என்பதை புரிந்து கொண்ட யாரும் நான் சொல்லுகிற கருத்து எனக்கோ எனக்கு நன்மை பயப்பதற்காக என்றோ உங்களுக்கு தீமையை விளைவிக்கும் என்றோ எண்ண வேண்டாம் என்று மிகுந்த பணிவோடும் தாழ்மையோடும் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெயர் சொல்லக்கூடிய தலைவராக அந்த கட்சியிலிருந்து இருக்கிற ஒரே மனிதர் நீங்கள். நீங்கள் ஒதுங்கி கொண்டால் அண்ணாமலையே நிற்க தயங்குகிறார் என்கிற எண்ணம் வந்துவிடும். நானே 2 தொலைக்காட்சிகள் அதை சொன்னேன். இவர் ஒதுங்கிவிட்டால் இவருக்கே பாஜக ஜெயிக்கும் என்கிற நம்பிக்கை இல்லை என்றால் மக்கள் வாக்களிக்க தயங்குவார்கள். அது நீங்கள் அடிக்கடி சொல்லுகிறீர்களே தமிழ்நாட்டின் காரியகர்த்தா என்று, அந்த காரியகர்த்தா பதவிக்கு நீங்கள் வகிக்கிற ஆற்றுகிற பொறுப்புக்கும் சேவைக்கும் நீங்கள் செய்கிற துரோகம். 2, வென்றால் நீங்கள் மத்திய அமைச்சர், நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று உங்கள் தலையில் எழுதியிருக்குமானால், தமிழக மக்களுக்கு அப்படி ஒரு பாக்கியம் இருக்குமானால் யாரும் அதை தடுக்க முடியாது. நான் இறைவனை நம்புகிறவன். நடந்தால் மகிழ்ச்சி. ஆனால் அதற்கு கொஞ்சமாவது உங்களுக்கு ஒரு நிர்வாக ரீதியாக அதிகாரியாக இருக்கிற அனுபவம் வேறு, அரசியல்வாதியாக இருக்கிற அனுபவம் வேறு. ஒரு மெம்பராக பாராளுமன்றத்துக்கு நீங்கள் போக வேண்டும். ஒரு மத்திய அமைச்சராக கொஞ்ச காலம் நீங்கள் பணியாற்றினால் ஒருவேளை அடுத்த தேர்தலில் கொஞ்சம் அரசியல் பொறுப்போடு அந்த அனுபவத்தையும் சேர்த்து கொண்டு அதையும் தெரிந்து கொண்டு ஒரு பூரண அரசியல்வாதியாக நீங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நிற்கலாம். நீங்கள் சட்டமன்றத்துக்கு நில்லுங்கள், ஜெயித்து உங்களால் ஆட்சி அமைக்க முடியுமானால் எம்பி பதவியை தூக்கி எறியுங்கள். இல்லாவிட்டால் எம்பி பதவியை மத்திய அமைச்சராக நீங்கள் தொடர்ந்து நீடிக்கலாம். யாரும் உங்களை தட்டி கேட்கப் போவதில்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு அரசியல் பொறுப்பில், ஆளுகிற பொறுப்பில் ஓராண்டாவது அனுபவம் வர வேண்டும் என்று நான் சின்னமாக கருதுகிறேன். இன்னொன்று, பேசுவதென்பது வேறு. பேசுகிற காரணத்தாலேயே அவர்கள் அல்லது ஒரு மனிதனை நான் தலைவராக ஏற்றுக்கொள்ள இயலாது. ஒரு 10-20 பேர் என்னால் சொல்ல முடியும் சிறந்த பேச்சாளர்கள். சிலர் உங்களை விட மிகச்சிறந்த பேச்சாளர்கள்.
நீங்கள் படித்து பேசுவதையெல்லாம், புத்தகங்களை மேற்கோள் காட்டி சொல்வதையெல்லாம் அவர்கள் அறியிருந்து அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு ஆற்றலையும் அனுபவத்தையும் அறிவையும் பெற்றவர்கள். வீரமணி, நாளைக்கு திரு வீரமணி அவர்களை எனக்கு வீரமணி அவர்களை என்னுடைய சின்ன குழந்தையிலிருந்து அது தெரியும். எங்கள் குடும்பம் ஒரு திராவிடக் கழக குடும்பம் என்பதனால் அவரிடம் போய், ஐயா, சூரியன் மிக குளிர்ச்சியானது, தென்றலை மட்டுமே அது கொடுக்கும், ஒரு சுடவே சுடாது என்று ஒரு 40 நிமிடம் 1 மணி நேரம் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர் பேசினால் நாம் மெய்மறந்து மெய்மறந்து சொக்கிப்போய், ஆஹா, சூரியன் இவ்வளவு குளிர்ச்சியா என்று பேசச் சொன்ன நாமே மயங்குகிற அளவுக்கு பேச முடியும். வைகோவை விட பேசியவர்கள் யாரும் இல்லை. ஒரு இயக்கத்திலிருந்து தொடர்ந்து பதவியையும் வகித்து மத்திய அமைச்சர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு தன் கட்சிக்காரர்கள் யாருக்கோ கொடுத்து அவர்கள் வேறு ஏதோ கட்சிக்கு போய் அதை போகட்டும். அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், உங்களை விட சிறந்த பேச்சாளர் திரு இப்போது கூட தமிழருவி மணியன் அழகாக பேசுவார். ஆகா, இப்படி ஒரு பேச்சா? ஆனால் அவர்தான் ஒரே தலைவர் என்று தன்னைத்தானே கருதி கொள்ளுகிற ஒரு துர்பாக்கியம் ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் அவர் பேச்சை கேட்டு கைதட்டி விட்டு போய்விடுவார்களே தவிர அவரை ஆதரிக்க யாரும் இல்லை. நிறைய பேர் இப்படி இருந்திருக்கிறார்கள். நான் பெயர்களை சொல்லி யாரையும் வருத்தப்படுத்தக்கூடாது என்பதற்காக சிலர் பெயர்களை விட்டுவிடுகிறீர்கள் தவிர, பழக்கருப்பையா அவர் பேசாத பேச்சா? சீமான் பேசாத பேச்சா? கேள்வியின் நாயகன் சீமான். ஆனால் ஒரு பெண்ணோடு தொடர்பு இருந்ததா என்பதை கூட அவர் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். மூடி மறைத்து பேசக்கூடிய அளவுக்கு என்னை கேட்டிருந்தால், ஆமாம், எனக்கு 1000 பெண்களோடு தொடர்பு, அவர்கள் பெயர்கள் உங்களுக்கு வேண்டுமா? என்னை தயவு செய்து தமிழ்மணியாக பாருங்கள், அரசியல்வாதியாக பாருங்கள், வழக்கறிஞராக பாருங்கள், ஒரு ஆணாக என் ஆடையை வைத்து பார்க்க ஏன் துடிக்கிறீர்கள் என்று கேட்டிருப்பேன். அதோடு அது அடங்கிவிடும். அது அவருக்கு தெரியவில்லை. ஒரு பொய்யை கையாள தெரியாமல் கையாளி மாட்டி திரு திருவென்று முழித்தவர், அடிப்படையிலே நடிகர்.
சிறந்த பேச்சாளர். அவரும் ஒரு டம்மி வேட்பாளர். எந்த காலத்திலும் அவர் ஆட்சிக்கு வரப்போவதில்லை. இவர்களெல்லாம் பேச்சு திறமை உள்ளவர்கள், மறுப்பதற்கே இல்லை. உங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, பட்டுக்கோட்டை அழகிரியைப் போல் பேசுகிறவர்கள் இல்லை. நான் கேட்டிருக்கிறேன் அவர் பேச்சு. என்னுடைய பாக்கியம். இன்னும் பல பேர் திராவிடக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள். இரத்த கண்ணீருக்கு வசனம் எழுதிய அன்புக்குரிய சகோதரர், இன்னும் கூட பல பேர் இருக்கிறார்கள். சிறந்த பேச்சாளர்கள், எதையும் எப்படியும் எதுவுமாக மாற்றி பேசக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். யாராலும் அவர்களால் அரசியல் பொறுப்பேற்க முடியவில்லை. இந்த பட்டியல் போதும் என்று எண்ணுகிறேன். நல்ல பேச்சாளர்கள் ஒன்றிரண்டு பேர் உங்களை விட சிறந்த பேச்சாளர்கள். இதுவரை நீங்கள் நல்ல பேச்சாளராக மட்டும்தான் உங்களை நிரூபித்திருக்கிறீர்கள், காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் முன்பே சொன்னது போல் ஆட்சி அதிகாரத்தில் ஒரு பதவியில் இருந்து கைகளை சுத்தமாக, கருத்துக்களை தூசுபடாமல் வைத்துக் கொள்வது என்பது எல்லோருக்கும் சாத்தியமல்ல. கொஞ்ச காலமாவது நீங்கள் மத்திய அரசில் வாய்ப்பு கிடைக்குமானால் இருந்து அந்த அனுபவத்தோடு ஆற்றலோடு தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். நீங்கள் வர வேண்டும் என்று மனமாற விரும்புகிறேன். நான் காத்திருக்கிறேன். ஆனால் என்னுடைய ஆசைகளை அபிலாஷைகளை தாண்டி ஒரு அரசியல் பார்வையாளராக நினைத்தால் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது திராவிட பூமி. ஒரு பெரிய முக்கியமான நபரிடம் பேசிக்கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வரும் என்று நினைத்தால் இரண்டு திராவிட கட்சிகளில் ஒன்றை ஒரு பெரும் பிரமுகர், நாங்கள் இன்னொரு திராவிட கட்சிக்கு வாக்கு போட வேண்டும் என்று மறைமுகமாக பணியாற்றுவோம், பாஜக வந்துவிடக்கூடாது. இன்னொன்று கூட உங்களுக்கு உதாரணம் சொல்லுகிறேன்.
திரு அப்பாவு இன்றைய சபாநாயகர் எனக்கு நல்ல பழக்கம். பல நேரங்களில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அவர் மீது எனக்கு பெருத்த மரியாதை உண்டு. மிகுந்த கண்ணியமான மனிதர். அவரோடு நான் வேறுபட்டிருந்த அவரிடம் சொன்னேன், உங்கள் முடிவு தவறு. ஒருவேளை நீங்கள் சூழ்நிலையின் கைதியாக அண்ணா சொன்னார் அல்லவா, அந்த வார்த்தையை கடன் வாங்கி கொண்டு நீங்கள் சூழ்நிலையின் கைதியாக இருக்கலாம். ஆனால் தமிழ்மணியாகிய என்னால் உங்கள் நண்பனால் அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரையும் துணைத் தலைவரையும் அருகருகே அமர வைத்து அழகு பார்க்கிற நீங்கள், அவர்கள் 18 எம்எல்ஏக்கள், அஃப்கோர்ஸ் இன்றைக்கு ஒருவர் போய்விட்டார், 17 பேர், 60 சொச்சம் எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரையும் துணைத் தலைவரையும் அருகே உட்கார வைப்பதில் உங்களுக்கு என்ன சங்கடம்? அது நீங்கள் மாட்டேன் என்று மறுப்பது தர்மமும் இல்லை, நியாயமும் இல்லை, சத்தியமும் இல்லை, தவறென்று சொன்னேன். அவர் சில நியாயங்களை சொன்னார். மன்னித்து விடுங்கள், அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் அல்லது சூழ்நிலையில் நான் இல்லை. நான் சொல்லிவிட்டேன், மன்னித்து விடுங்கள். நீங்கள் சொல்லுகிற காரண காரியங்களை தமிழ்மணி ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு இல்லை. நான் என்னுடைய மனசாட்சியின் மூலமாகத்தான் எதையும் பார்க்கிறேன், எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும். இன்றைக்கு நான் அவரிடம் சொன்னேன், தயவுசெய்து யோசித்து பாருங்கள். அவர்கள் அதிமுகவினுடைய கட்டடத்தை உடைத்து திருட்டுச்சாவி போட்டு திறந்து தன்னுடைய வேனில் அங்கிருந்த 81 ஃபைல்களை திருடிக்கொண்டு போய், ஆமாம் எடுத்துக்கொண்டு போனேன், அவர் திருடிக்கொண்டு போனார், எடுத்துக்கொண்டு போனேன் என்று கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி என்கிற அவருடைய ஒரு தலகர்த்தர் மூலமாக திருப்ப ஒப்படைத்தார் அல்லவா? அது திருட்டல்லவா? திருட்டு வழக்கு போட்டிருந்தாலும் திமுக அரசு அவரை ஆதரிக்க வேண்டும், எடப்பாடியை எதிர்க்க வேண்டும் என்று எடப்பாடிக்கு பலகீனத்தை உண்டு பண்ண வழக்கை நடத்த தவிர்த்து வருகிறது. இந்த பின்னணியில்தான் தன் அருகே உட்கார்ந்திருக்கிறவர் தன்னுடைய விரோதி, திருட்டு வழக்கில் இருக்கிறவர் என்று தெரிந்து அவருக்கு ஒரு விஷயத்தை துணைத் தலைவரோடு பரிமாறிக்கொள்ளக்கூட வாய்ப்பில்லையே, அவர் எங்கோ அமர வைத்திருக்கிறீர்கள், நியாயம் இல்லை என்று சொன்னேன். சபாநாயகர் அப்பா அவர்கள் கேட்கவில்லை.
அவர் காதுகளை பஞ்சு வைத்து யாரோ மூடிவிட்டார்கள். போகட்டும், தவறல்ல. அவர் மீது இருக்கிற கண்ணியமான மரியாதை, அவருடைய ஆற்றல் மீது இருக்கிற நம்பிக்கை இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அவருடைய முடிவு தவறு. அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு முதலமைச்சர் எழுந்து சொல்லுகிறார், நீங்கள் செய்திருக்க வேண்டாம், கொஞ்சம் தீர்ப்பை திருத்தி எழுதுங்கள். காரணம் என்ன? பாஜக உடந்திருக்கிற பன்னீர்செல்வத்தை பழிவாங்க வேண்டும். பன்னீர்செல்வம் பாஜகவுக்கு ஆதரவாக துணையாக ஊன்றுகோலோடு நின்றால் அது அதிமுகவுக்கு நல்லதல்ல, பெரியாரின் பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளுக்கு சரியல்ல என்று திரு ஸ்டாலின் உணர்ந்து கொண்டு அவரே ஸ்பீக்கருக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோளை வைத்து உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இதுதான் திமுக அதிமுகவினுடைய மனநிலை. எனவே பாராளுமன்றத்தில் 39இல் நீங்கள் எத்தனை ஜெயிப்பீர்கள்? நீங்கள் என்றால் பாஜக எத்தனை எவ்வளவு வாக்கு வாங்குவீர்கள் என்பதெல்லாம் எனக்கு உறுதியாக தெரியாது, நான் ஜோசியன் அல்ல. ஆனால் நீங்கள் சட்டசபை தேர்தலில் எப்போது வந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிக்காது என்று நான் திடமாக நம்புகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். உங்கள் மனமோ உங்கள் சிஷ்யர்கள் அடியார்கள் மனமோ புண்பட்டிருக்குமானால் அதை பற்றி எனக்கு வருத்தமில்லை. எனவே அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் அடுத்த சட்டமன்ற தேர்தல் இங்கே வாருங்கள், ஆரத்தி வரவேற்க காத்திருக்கிறோம். ஆனால் அதுவரை நீங்கள் ஒரு ஸ்பீக்கராக ஆங்காங்கே சவால் விட்டுக்கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு மட்டும் இல்லாமல் ஒரு சாதனையாளர், காரியங்கள் செய்ய உங்களால் இயலும் என்பதை மத்திய பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செய்யுங்கள். ஒருவேளை நீங்கள் தோற்றுவிட்டால் கூட தமிழ்நாட்டில் மிக அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்கிறீர்கள். உங்களால் தமிழ்நாட்டில் பாஜக வாங்குகிற வாக்கு எண்ணிக்கை சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது என்று ஒரு தோற்றம் வருமானால், உண்மை கண்டறியப்படுமானால், அது என்றைக்காக இருந்தாலும் அடுத்து நீங்கள் ஒரு அரசியல் பொறுப்புக்கு வருவதை உறுதி செய்யும் என்று மனமாற நம்புகிறேன். அலட்சியம் வேண்டாம் அண்ணாமலை அவர்களே. என்னுடைய கோரிக்கையை அன்போடு ஏற்றுக்கொள்வீர்கள் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.